நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழ் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கி இன்றைக்கு பனிரெண்டாவது நாளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோரிக்கை ஒன்றும் ஒரு கடினமான கோரிக்கை அல்ல, நிறைவேற்ற இயலாத கோரிக்கையும் அல்ல. ஒப்பந்தக்காரர்கள் கூடாது என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கை. இப்போ எல்லாமே ஒப்பந்த அடிப்படையில் தான் பல்வேறு தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல, பல்வேறு துறைகளில் ஒப்பந்த தொழிலாளர் தான் நியமனம் செய்யப்படுகிறார்கள். தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அனைத்து இடங்களிலும் ஒப்பந்த அடிப்படையில் தான் விடப்படுகிறது. அது அவர்களை மிக கடுமையாக பாதிக்கும். தொழிலாளர் நலன் கடுமையாக பாதிக்கப்படும். ஆகவே இந்த கான்ட்ராக்ட் முறையை ரத்து செய்ய வேண்டும். ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளருடைய அவர் மிகவும் ஏழை எளிய மக்கள், ரொம்ப ரொம்ப சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் கல்வி அனைத்திலும் பின்தங்கிய மக்கள். அந்த அடிப்படையில் அவருடைய வாழ்வு மேம்படுவதற்கு அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஒப்பந்த முறையை ரத்து செய்து அவர்களை நிரந்தரமாக வேலையில் அமர்த்திக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் ஏஐடியூசியின் சார்பிலும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து தனியார் மயத்தை நோக்கி பயணம் பண்றாங்க, அது எவ்வளவு ஆபத்தானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல சார், கிட்டத்தட்ட
எந்த துறையிலையும் தனியார் மயம் கூடாது. நாடு விடுதலை பெற்ற பொழுது, விடுதலை பெற்ற பிறகு பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். நம்முடைய நாடு சொந்த காலில் நிற்க வேண்டும், பிற நாடுகளை நம்பி நிற்கக்கூடாது. பொதுத்துறை என்பது இந்தியாவின் ஆலயங்கள் என பெருமிதமாக குறிப்பிட்டார். தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல, எந்த துறையிலேயும் தனியார் மயம் என்பது கூடாது. அது நாட்டிற்கு ஆபத்தாக முடியும்.
சார், கூட்டணி கட்சியோட அழுத்தத்தை வந்து திமுக அரசு புறந்தள்ளுதா? கூட்டணி கட்சிகளோட அழுத்தத்தை திமுக அரசு புறந்தள்ளுதா?
திமுக அரசு
புறந்தள்ளுதான்னு கேக்குறேன்.
எனக்கு அப்படி தெரியல, உங்களுக்கு அப்படி தெரியுதா?
இவங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து நீங்க வலியுறுத்துவீங்களா?
பன்னெண்டு
சொல்லியிருக்கமே, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு காலையில் கூட வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம்.
பன்னெண்டு நாளா போராடுறாங்க, இவங்களை யாரும் வந்து பார்க்கலையே.
முதலமைச்சர் என்ன சார் சொல்றாங்க அதுக்கு?
இந்த பிரச்சனையை சுமூக தீர்வு எட்டப்படும் சொல்லியிருக்காரு இன்னைக்கு காலையில்.
எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா விமர்சனம் வச்சுட்டு வர்றாரு.
ஏற்கனவே
கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே மக்கள் பிரச்சனைக்காக போராடுறதே கிடையாது, எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு வருது, ஆனா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் செயல்படுறாங்க, தேர்தல் நேரத்துல வந்து அவர்கள் இதுக்கான விளைவை சந்திப்பாங்கன்னு சொல்றாரு. அதுக்கு உங்களுடைய பதில்
அதற்கான விளைவுகளை நாங்கள் சந்திக்கிற பொழுது சந்திக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி ஒரு நிரந்தர கொள்கையற்றவர். பத்து நாளைக்கு ஒரு கொள்கை பேசுறாரு. கம்யூனிஸ்ட் கட்சி தேஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சுன்னு ஏழாம் தேதி பேசினார். ஜூலை ஏழாம் தேதி பேசினாரு. தேஞ்சு போன கட்சிக்கு அழிஞ்சு போன கட்சி முகவரியே இல்லாத கட்சின்னாரு. அவர் ஏன் அந்த கட்சிக்கு பதினாறாம் தேதி அழைப்பு கொடுக்குறாரு? ரத்தன கம்பளம் விரிச்சு நான் வரவேற்கிறேன்னு ஏன் சொல்றாரு? ஜூலை ஜூலை ஏழாம் தேதி ஜூலை ஏழாம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரத்தை அன்னைக்கு தான் தொடங்குறாரு. தொடங்குற தொடங்குற அன்னைக்கு என்ன சொன்னாரு? கம்யூனிஸ்ட் கட்சி தேய்ந்து போய்விட்டது, அழிந்து போய்விட்டது, அந்த கட்சிக்கு முகவரியே இல்லைன்ட்டார். முடிஞ்சு போச்சு இல்ல? முடிஞ்சு போன ஒரு கட்சியை பதினேழாம் தேதி சிதம்பரத்தில், பதினாறாம் தேதி ஜூலை பதினாறாம் தேதி சிதம்பரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் எங்கள் அணிக்கு வர வேண்டும், நாங்கள் ரத்தன கம்பளம் விரித்து நாங்கள் வரவேற்க காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொல்றாரு? ஒரு அழிஞ்சு போன கட்சியை, தேய்ந்து போன கட்சியை, ஒரு முகவரி இல்லாத கட்சியை வாங்கன்னு ஏன் அழைக்கணும்? அதை அழைச்சாரு. உங்க அழைப்பை நாங்கள் நிராகரிக்கிறோம். நீங்க விரிக்கிற அந்த ரத்தன கம்பளம் ரத்தன கம்பளம் அல்ல, ரத்த கரைக்கு படிந்த கம்பளம்னா. அடுத்த நாள் அவர் கோவம் வந்துட்டுது. உடனே கம்யூனிஸ்ட் கட்சியை வசமாறி புளிகிறார். ஒரு நாளைக்கு ஒன்று, ஒரு கட்சியை பற்றி ஒரு மதிப்பீடு செய்யறதுக்கு ஒரு பத்து நாளுக்குள்ள பல மதிப்பீடா அவரு சொல்றாரு. நீங்க இந்த இந்த press meet ல அவரை வச்சு கேட்குறீங்களே, அதான் எனக்கு சங்கடமா இருக்கு.
இல்ல இருபத் இல்ல இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு
இல்ல, அது விரக்தியினுடைய வெளிப்பாடா?
ஏ ஏ
செங்கோடிய இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு செங்கோடியை வந்து திமுக விட்டு அடகு வச்சுட்டாங்கிறார்.
அப்படியா?
கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார்.
இருபத்தஞ்சு கோடி, நீங்க ஒரு பத்து கோடி சேர்த்து சொல்றீங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை யாராலும் அடகு பிடிக்கவும் முடியாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபோதும் விலையும் போகாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு எடப்பாடிக்கு தெரிவதற்கு நியாயம் இல்லை. அதிமுக வரலாறு முதல்ல அவருக்கு தெரியாது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது அந்த அதை யார் ஆதரிச்சா, எந்த கட்சி கொடி பிடித்தது, யார் எம்ஜிஆரை பாதுகாத்தார் என்கிற அந்த சாதாரண விவரம் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது. அவரு போய் கம்யூனிஸ்ட் கட்சி வரலாறு பேசலாமா?
தூய்மை பணியாளர்
அப்படி பேசுவதற்கு தகுதி இருக்கா முதல்ல இருக்குது? எந்த கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி விமர்சிப்பதற்கு எல் முனையளவு கடுகளவு கூட தகுதியற்றவர் எடப்பாடி பழனிசாமி.
தூய்மை தூய்மை பணியாளர்கள் இரவு பகலா போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழல்ல, தூய்மை பணியாளர்கள் இரவு பகலா வெயில் மழை பாராமல் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்த சூழல்ல அமைச்சர் சேகர்பாபு திமுக இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கல, உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யறது திமுக வாக்குறுதியில இருக்கு, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு சொல்றாரு.
அவர் அவர் என்ன சொன்னாருங்கிறத பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை.
அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த பிரச்சனையை அரசு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அவ்வளவு.
அதை பணி நிரந்தரம் பண்ணணுமா இல்ல சொல்றேன்?
பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஒப்பந்த முறை கூடாது. நான் தொடக்கத்திலே சொன்னேன், பணி நிரந்தரம் கூடாது, பணி நிரந்தரம் வேண்டாம், ஒப்பந்த முறை கூடாது, கான்ட்ராக்ட் முறை கூடாது. இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கான்ட்ராக்ட் தான் விட்டுட்டு இருக்கிறாங்க. கான்ட்ராக்ட் விடக்கூடாது, நிரந்தரப்படுத்த வேண்டும்.
ஏதோ ஒரு ஆந்திரா நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தத்தை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு எவ்வளவு முனைப்பு காட்டுவது ஏன்னு நீங்க பார்க்கறீங்க?
அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச கான்ட்ராக்ட் முனைப்பு காமிச்சது அது பண்ணதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்?
இல்ல, ராம்கின்னு ஒரு நிறுவனத்தை கொடுத்துருக்காங்க.
நான் சொல்றத கேட்டுங்க.
இவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், ஒப்பந்த முறை கூடாது, அவ்வளவுதான்.
திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால நிறைய நெருக்கம் கொடுக்க முடியலையா, அழுத்தம் கொடுக்க முடியலையா திமுக கவர்மெண்ட்டுக்கு?
இது நீங்கள் ஒரு அரசியல் மேடை ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அது ஒரு அரசியல் மேடை ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு தனி மேடை போட்டு அதில் நம்ம பேசிக்கலாம். இப்பொழுது பிரச்சனை தூய்மை பணியாளர்கள் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி பனிரெண்டாவது நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அரசு இதை ஏற்று நிறைவேற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.